தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் திரையினில் பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், விவரங்கள்.
2024 மற்றும் 25ஆம் கல்வி ஆண்டிற்கான 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளி திறப்பு நாளானது தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த ட்விட்டர் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2024 மற்றும் 25ஆம் கல்வியாண்டில் 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கு ஜூன் 6ஆம் தேதி என்று பள்ளிகள் திறக்கப்படும். எனவே குறிப்பிட்ட நாளில் பள்ளிகளை துவங்குவதற்குரிய உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் அறிவுறுத்தப்படுகின்றனர் என்றும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். அனைத்து பள்ளிகளை திறப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடன் எடுத்திடவும் அனைத்து பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது என்று அந்த அறிக்கையில் பள்ளித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியானது தெரிவித்துள்ளார். மிகவும் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் தமிழகத்தில் கடந்த வெயில் தாக்கமானது தற்போது சற்று அதிகரித்து வருவதால் பள்ளிகள் திறப்பானது தாமதமாகலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து பள்ளிகள் திறந்த உடனேயே அந்த மாணவர்களுக்கு தேவையான அனைத்து, அதாவது விலையில்லா பொருட்கள், பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்ட விலையில்லா பொருட்களை வழங்கவும் நடவடிக்கையானது எடுக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் தலைமையில் ஒரு ஆய்வுக் கூட்டமும் நடத்தப்பட்டது. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் பள்ளி திறந்த முதல் நாளிலிருந்து மாணவர்களுக்கான பாடப்புத்தகங்கள் உள்ள விலையில்லா பொருட்களை உடனடியாக வழங்கும் நடவடிக்கை தொடங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் 6ஆம் தேதி பள்ளி திறந்தவுடன் மாணவர்களுக்கான அனைத்து விலையில்லா புத்தகங்களும் வழங்கப்படும் என்றும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.